ஏன் ஐந்து விரல்களையும் குவித்து உணவு உண்ண வேண்டும்? பார்ப்போம். நம்முடைய ஐந்து விரல்களையும் ஒன்றிணைத்து உணவு உண்பதுதான் காலம் காலமாக நாம் வழக்கத்தில் கொண்டுள்ள பழக்கம். உலகத்தில் உள்ள பல இனத்தை சார்ந்தவர்கள் இந்த பழக்கத்தை கடைபிடித்து வந்தாலும் இந்தியர்களான, அதுவும் தமிழர்களான நாம் தொன்று தொட்டு இந்த பழக்கத்தை கையாள்கிறோம். ஆனால் தற்பொழுதுள்ள காலத்தில் மேஜை கரண்டி, முள்கரண்டி போன்றவை பயன்படுத்தி உணவு உண்பதன் மூலம் கிருமிகள் அண்டாத உணவை உண்பதாக நாம் எண்ணிக்கொள்கிறோம். இதனால் நாம் கைகளில் உணவை எடுத்து உண்பதை தவிர்த்து வருகிறோம். ஆனால் கைகளில் உணவு உண்பதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன என்பதை நாம் மறந்து விடுகிறோம். காலம் காலமாக இந்த முறையில் உணவு உண்பதற்கு என்ன காரணம் என்று நாம் இதுவரை யோசித்ததில்லை. கைகளில் உணவை எடுத்து உண்பது நமது ஜீரண சக்தியை அதிகரிக்கும். தொடுதல்தான் உடம்பில் உள்ள ஐம்புலன்களில் மிகவும் உணர்ச்சி மிக்க புலன். நாம் உணவினை விரலால் தொடும்போது லட்சக்கணக்கான நரம்புகள் நாம் உணவு உண்கிறோம் என்ற செய்தியை மூளைக்கு அனுப்புகிறது. உடனே மூளை குடலுக்கு செல்லும் உணவை அரைக்கவும் செரிமானம் செய்யவும் தேவையான அமிலத்தை வெளிப்படுத்த உத்தரவிடுகிறது. இதனால் குறிப்பிட்ட நேரத்தில் நமது உணவு ஜீரணிக்கப்படுகிறது. கைகளால் சாப்பிடும் பொழுது நாம் சாப்பிடும் உணவின் மேலான கவனம் அதிகரிக்கிறது. நாம் உணவு உண்ணும் போது கவனம் சிதறினால் அது நமது ஜீரணத்தையும் திருப்தியையும் சிதறடிக்கும். கைகளில் சாப்பிடும் போது உண்ணும் உணவின் மீதான கவனம் நமக்கு அதிகரிக்கிறது. நாம் என்ன உணவை நம் வாயில் வைக்கிறோம் என்ற கவனம் நமக்கு அதிகமாக இருக்கும். இதன் மூலமாக ஆரோக்கியமான உணவை உண்கிறோம். வேத ஞானத்தின்படி ஐவிரல்களை குவிப்பது ஒரு வகை முத்திரையாகும். ஐந்து விரல்களும் பஞ்சபூதங்களை குறிக்கின்றன. கட்டை விரல் ஆகாயமாகவும், ஆள்காட்டி விரல் காற்றாகவும், நடுவிரல் நெருப்பாகவும், மோதிர விரல் நீராகவும், சுண்டு விரல் நிலமாகவும் குறிக்கப்படுகிறது. இந்த ஐந்து விஷயங்களும் சமநிலையில் இருக்க வேண்டும் என்பது மிகவும் அவசியமான ஒன்றாகும். நாம் இந்த ஐந்து விரல்களையும் குவித்து உணவை சாப்பிடும் பொழுது இந்த ஐந்து விஷயங்களும் உணவின் மூலம் நம் உடலுக்கு சென்று நம்மை ஆரோக்கியமாக்குகிறது. ஆகவே இனி தொடர்ந்து ஐந்து விரல்களையும் குவித்து உணவு உண்பதை வழக்கமாக கொள்வோம். ஆரோக்கியத்தை பேணி காப்போம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.